வணக்கம் அன்பான நேயர்களே, குருபெயர்ச்சி பலன்கள். மகர ராசி நண்பர்களே, கடந்த 2 வருடங்களாக 3 மற்றும் 4ஆம் இடங்களில் குரு பகவான் பெரிதாக எந்த நல்ல பலன்களையும் உங்கள் ராசிக்கு வழங்கவில்லை. தற்சமயம் குரு பெயர்ச்சியால் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு செல்வதால் சுபயோக சுப நிகழ்வுகள், தனவரவுகள் ஆகியவற்றை காணலாம். அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகளில் மகர ராசியும் ஒன்று. பொதுவாகவே மகர ராசிகள் விடாமுயற்சி உடையவர்கள். இவர்கள் பொறுமையாகவே எல்லா விஷயமும் செய்வார்கள். இவர்கள் எப்பொழுதுமே யோசித்து கொண்டே இருப்பார்கள். எவ்வளவு பெரிய தோல்வி கண்டாலும் சோர்வடைய மாட்டார்கள். அதிலிருந்து பாடம் கற்று மீண்டும் முயற்சி செய்வார்கள். இவர்கள் இரக்க சுபாவம் உடையவர்களாக இருப்பார்கள். மகர ராசிக்காரர்கள் பொருளாதார நிலை மற்றும் சற்று ஏற்றம் இறக்கமாகவே இருக்கும். எதிரிகளுக்கும் உதவி தேவை என்ற நிலை வந்துவிட்டால் பகையை மறந்து உதவி செய்வார்கள். வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டம் துன்பம் வந்தாலும் அலட்டிக்கொள்ள மாட்டார்கள். மகர ராசிக்காரர்கள் செய்யும் தொழிலை தெய்வமாக கருதுவார்கள். எந்த துறையில் ஈடுபட்டாலும் அதில் முன்னேற்றமும் வெற்றியும் பெறுவார்கள். இவர்களுக்கு வாழ்வின் முற்பகுதியை விட பிற்பகுதிதான் மன நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். குரு 5இல் சஞ்சரிக்கும் காலம் புத்திர பாக்கியம், பூர்வீக வழியில் சொத்து சேர்க்கை, புத்திர வழியில் சந்தோஷங்கள், எதிர்பாராத பணவரவுகள், கடன் இல்லாத வாழ்க்கை, திருமண சுபகாரியங்கள் ஆகியவை நடக்கும். இதனால் மனமகிழ்ச்சி அடையும். ஆலய தரிசனங்கள், வீடு மனை வண்டி வாகன யோகம், உயர் பதவி அமைப்பு ஆகியவற்றுடன் மாணவர்களுக்கு உயர்கல்வியும் சிறப்படையும். பொதுவாகவே 5ஆம் பாவத்தை பூர்வ புண்ணியஸ்தானம் என்று அழைப்பார்கள். 5ஆம் ஸ்தானாதிபதி வலுப்பெற்றால் ஜாதகர் சிறப்பான நல்ல பலன்களை அனுபவிப்பார். குழந்தைகளை எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். குழந்தைகள் படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். மகன் மகளின் திருமணம் நல்ல முறையில் தடையின்றி நடத்தி வைப்பார்கள். குலதெய்வ வழிபாடு, கோயில் பயணங்கள் மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். நேர்த்திக் கடன்கள் நிறைவேறும். ராசிக்கு 5ஆம் பார்வையாக 9ஆம் வீட்டை பார்ப்பதால் தந்தை மகன் மகள் உறவு பலப்படும். விற்பனையாகாத பழைய சொத்துக்களை விற்பனை செய்து புதிய சொத்துக்களை வாங்கும் அமைப்பு உண்டாகும். பிரச்சனைகளை பேசி முடிவுக்கு கொண்டு வருவார்கள். குடும்பத்தில் சுப செலவுகள் உண்டாகும். தீர்த்த யாத்திரைகள், வெளிநாடு பயணங்கள், ஆலய தரிசனங்கள் கை கொடுக்கும். விவாகரத்து ஆனவர்களுக்கு மறுமண அமைப்பு உண்டாகும். ராசிக்கு 7ஆம் பார்வையாக 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்ப்பதால் எதுவுமே லாபகரமாக அமையும். பண சேமிப்பில் ஆர்வம் காணப்படும். மூத்த சகோதரர்களால் ஆதாயம் கிடைக்கும். பயணங்கள் மூலமாக நல்ல பயன்களை காணலாம். நண்பர்கள் உதவி செய்வார்கள். கொடுத்த பணம் வசூல் ஆகும். நோய்களிலிருந்து முற்றிலுமாக விடுதலை கிடைக்கும். அபார நோய் எதிர்ப்பு சக்தி உடலில் உருவாகும். ஏற்கனவே இருந்த நோய்கள் நிரந்தர தீர்வை தரும்.
ராசிக்கு 9ஆம் பார்வையாக 1ஆம் இடத்தை பார்ப்பதால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிந்தனை திறன் அதிகரிக்கும். புத்திசாலித்தனமான செயல்பாடுகள் சிறப்பை தரும். தன்னிச்சையாக எந்த முடிவும் எடுப்பார்கள். உடல் எடை குறையும். உடற்பயிற்சிகள் செய்து தனது உடல் எடையை கட்டுக்குள் வைத்துக் கொள்வார்கள். பெண்களுக்கு தடையின்றி திருமணம் அமையும். குழந்தை பாக்கியம் நல்ல முறையில் உருவாகும். விட்டு கொடுத்து போகும் குணம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். வேலை செய்யும் இடங்களில் மதிப்பும் மரியாதையும் கூடும். சம்பள உயர்வு கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைக்கும். சம்பள உயர்வு மற்றும் எதிர்பார்த்த பதவி உயர்வும் கிடைக்கும். வேலையில் திருப்தி இருக்கும். சக ஊழியர்களிடம் நல்ல பெயர் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதிய முதலீடுகளால் லாபம் பன்மடங்கு உயரும். மாணவர்களுக்கு கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். எந்த துறையாக இருந்தாலும் முன்னேற்றம் காணலாம். அதிக மதிப்பெண்கள் பெறுவீர்கள். ஞாபக சக்தி அதிகமாக காணப்படும். ஆசிரியர்கள் நல்வழிப்படுத்துவார்கள். பரிகாரம்: குரு பகவானின் அதிதேவதையான தட்சிணாமூர்த்தி வழிபாடு சிறப்பை தரும். அறுபடை தலங்களில் ஒன்றான சுவாமிமலை முருகன் வழிபாடு சிறப்பை தரும். சஷ்டி கிருத்திகை நாளில் விரதம் இருந்தால் நல்ல பலன்களை காணலாம். நல்லதே நடக்கும்.